அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தண்மை பூண்டொழுகலான். இந்த குறளை புரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்ரீ ராமகிருஷ்ணருடைய வாழ்க்கையில் இருக்கிற சில சில விஷயங்களை நாம் பார்க்கலாம். அந்தணன் அப்படின்னு சொன்னால் அந்தத்தை அணவுபவன் அந்தணன். வேதத்தின் அந்தத்தை, வேதத்தின் அந்தம் எதை சொல்றது அப்படின்னா இந்த இறைவனை பற்றிய அறுதி உண்மையை அது சொல்கிறது. அது தெரிஞ்சவங்க யாரா இருந்தாலும் அவர்களுக்கு எந்த உயிராக இருந்தாலும் அது இறைவனாகத்தான் காட்சி தரும் அப்படிங்கிறது. அந்த ராமகிருஷ்ணருடைய ஒரு வரலாற்றில் நம்ம பார்க்கும் பொழுது அவருக்கு முதல் முதல்ல பரவச நிலை ஏற்பட்டதே எப்படி அப்படின்னா, வானத்தில் வெள்ளை வெள்ளையர்னு ஒரு கொக்கு கூட்டம் பறக்கிறது, அதை பார்த்த உடனே அவருக்கு தன் நிலை மறந்துடுறார் அப்படின்னு பார்க்கிறோம். அது எந்த உயிராக இருந்தாலும் அந்த உயிரில் இறைவனை பார்க்கக்கூடிய ஒரு மனோபாவம் அவருக்கு அப்பவே ஏற்பட்டுடுது. ஒரு சமயம் அவரை வந்து ஜூக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே அவர் முதல் முதல்ல பார்க்கிற மிருகம் வந்து சிங்கம். இந்த பிடரிய சிலுத்துக்கிட்டு அந்த சிங்கத்தை பார்க்கும் பொழுது அவருக்கு சிம்ஹ வாகினியோடைய ஞாபகம் வருது. அதனால உடனே பரவச நிலை அடைந்து அந்த சிம்ஹ வாகினியோடைய அவர் ஒன்றி போகிறார் அப்படின்னு சொல்லியிருக்கு. இன்னொரு சந்தர்ப்பத்தில் தட்சிணேஸ்வரத்தில் அவர் இருக்கும் பொழுது ரெண்டு பூனைக்குட்டிகள் சாப்பாடு இல்லாமல் மியா மியான்னு கத்திக்கிட்டே அங்கங்கே சுற்றிக்கிட்டே வந்துட்டுருக்கு. யாரும் அதை கவனிக்கிறது கிடையாது, யாரும் அதுக்கு பாலோ ஏதாவது ஒரு சாப்பாடோ வைக்கிறது இல்லை. உடனே அவர் தன்னுடைய ஒரு பக்தையை கூப்பிட்டு, இந்த ரெண்டு பூனைக்குட்டியை உன் வீட்டில் கொண்டு போய் கொஞ்சம் சாப்பாடு போட்டு நல்லா கவனிச்சுக்கோமா, பாவம் இது சாப்பாடு இல்லாமல் அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள பார்த்துக்க சொல்கிறாங்க. இறைவனை நன்றாக உணர்ந்து விட்டார் அப்படின்னு சொன்னால் அப்போது மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் பூச்சிகளுக்கும் பறவைகளுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் தெரியாது அப்படிங்கிறது இந்த குறளினுடைய பொருளாக நாம் ராமகிருஷ்ணனுடைய சரித்திரத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளை சிந்திக்கிறது மூலமாக நன்றாக இப்பொழுது தெரிந்து கொண்டோம்.